வணக்கம். இது வந்து எங்களோட ரெம்சைட்டில் வந்து சின்ன ஒரு தோட்டம் செய்கிற இடம் உண்டு. இது அஹ், இந்த இடத்துல வந்து நிறைய மாடுகள் வந்து அஹ், மேய்ஞ்சு கொண்டிருக்குது. இது இதில் பக்கத்தில் வந்து பால் பண்ணை இருக்குது. இதில் வந்து நாங்கள் விருப்பம் பண்ணால் பால் வாங்கலாம். இப்போ பொழுது படுற பொழுதுபட்டு கொண்டிருக்கிறதால இவியல் வந்து தங்கண்ட இடத்துக்கு போய்க்கொண்டிருக்கிறோம் ஒவ்வொருத்தராக. இவ்வளவு நேரமும் காலமையிலிருந்து பொழுதுபடும் வரை அவைகள் அஹ், இதுக்கு தான் மேய்ஞ்சு கொண்டிருந்தவைகள். நிறைய மாடுகள் நிற்கினம், பசுக்களும் மாடுகளும் எல்லாரும் நிற்கினம். இதில் வந்து நிறைய இந்த நீட்டுக்கு ஆப்பிள் மரங்கள் நிற்கிது. இந்த ஆப்பிள் மரங்கள் வந்து அஹ், பொதுவானது, எல்லாரும் பிடுங்கலாம், எடுக்கலாம். அஹ், சில இடங்கள்ல அஹ், சொல்லாமல் எடுக்கக்கூடாது. இதில் இந்த மாடுகள் பசுக்கள் எல்லாரும் தங்கண்ட பாட்டி.